வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இலங்கை தீவின் சமகால காட்சிகள் எல்லாம் நியூட்டனின் மூன்றாம் விதி இயங்கியலை நிரூபிக்க தலைப்பட்டுக் கொள்கின்றன. அந்த வகையில் ஊழல் மற்றும் சதி குற்றச்சாட்டில் ஏற்கனவே ஸ்ரீலங்கா குற்ற புலனாய்வுத்துறையால் கைது செய்யப்பட்ட ராஜபக்ஷ குடும்ப முகங்களில் ஒன்றான சசீந்திர ராஜபக்ஷவுக்கு, அதாவது மஹிந்த ராஜபக்ஷவின் மூத்த சகோதரரான சாமல் ராஜபக்ஷவின் புதல்வனான சசீந்திரவுக்கு இன்று மீண்டும் ஒரு முறை பிணை மறுக்கப்பட்டு அவரது தடுப்பு காவல் நீடிக்கப்பட்டது. சசீந்திரவை 29ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு இன்று நீதிமன்றம் முடிவு செய்த பின்னர் அதே நீதிமன்ற அரங்கில் அதற்கு அடுத்ததாக வரவிருந்த ரணிலின் வழக்கு தொடர்பான பரபரப்புகள் சுற்றிச் சுழன்றிருந்தன. ரணிலை பொறுத்தவரை அல்லது சசீந்திர ராஜபக்ஷவை பொறுத்தவரை அவர்கள் மீதான வழக்குகள் யாவும் அவர்கள் தத்தமது அதிகாரபூர்வ பதவிகளை பயன்படுத்தி செய்த முறைகேடுகள் தொடர்பான குற்றச்சாட்டுகளின் அடிப்படையிலானது. இந்த பதிவு பதியப்படும் போது கொழும்பு தேசிய மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் தான் ரணில் இருந்தார். இதனால் இன்று அவர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுவது சாத்தியமில்லை என்ற ஒரு யதார்த்த நிலைமை இருந்தது. இதனால் ரணிலை ஜூம் செயலி போன்ற மெய்நிகர் வழியில் நீதிமன்ற விசாரணைகளில் தோன்ற வைப்பது குறித்து ஆய்வுகள் எல்லாம் இடம்பெற்றன. இந்த பதிவை நீங்கள் பார்க்கும் போது வழக்கு தொடர்பான நிலவரங்கள் மாற்றமடைந்திருக்கும் என்பது புரிதலுக்குரியது. இதற்கிடையே ரணிலை மையப்படுத்தி எழுந்துள்ள சந்தடி சாக்கில் ஸ்ரீலங்காவின் சட்டமா அதிபர் திணைக்கள முகங்களை போட்டு தள்ள துபாயில் இயங்கும் பாதாள உலகம் முயல்வது குறித்த புதிய பரபரப்பான செய்திகளும் அதனை மையப்படுத்திய சதித்திட்ட செய்திகளும் உலா வருகின்றன. இதனால் இன்று ரணிலின் வழக்கு இடம்பெறும் கோட்டை நீதிமன்ற வளாகத்தில் மட்டுமல்லாமல் ரணில் தங்கியுள்ள கொழும்பு தேசிய வைத்தியசாலை வளாகம் மற்றும் அரசு தலைவரின் செயலகம் போன்ற கொழும்பின் முக்கியமான கேந்திர நிலைகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது. ரணில் மீது ஒவ்வாமை கொண்ட கட்சிகள் கூட இப்போது அவரை ஒரு துருப்புச் சீட்டாக்கி அரச எதிர்ப்பு போராட்டங்களுக்கு முனைப்பு கொள்வதால் புதிய நிலவரங்கள் ஏகேடிஆர் அரசாங்கத்திற்கு புதிய அழுத்த நிலைமையை உருவாக்க தலைப்படுகின்றது. முன்னரெல்லாம் எவ்வாறு கொழும்பு உட்பட்ட தென்னிலங்கையின் இயங்கியலை தமது JVPயின் மார்ஷல் அணி கொண்டு முடக்கிய அதே அனுரகுமார தரப்புக்கு இப்போது எதிரணியினர் வேற்றுமையில் ஒற்றுமை கண்டு ரணில் விடயத்தை கையில் எடுத்து ஒரு போராட்ட களத்தை உருவாக்கி தமக்கு குடைச்சல் கொடுப்பதைக் கண்டு சகித்துக் கொள்ள முடியவில்லை. இதனால் தான் சட்டம் ஒழுங்கை பராமரிப்பது என்ற அடிப்படையில் இன்று கொழும்பு நகரில் காக்கி சட்டைகள் விரவ விடப்பட்டிருந்தன.
AKDR அரசாங்கம் சர்வாதிகாரத்தை நோக்கி நகரத் தலைப்படுவதான முறையீடுகள் எல்லாம் தற்போது எதிரணியினரால் மேற்குலக நாடுகளுக்கும் ஓதப்பட்டு வரும் நிலையில்தான் இவ்வாறான மாற்றங்கள் எல்லாம் வருகின்றன. ஒரு காலத்தில் வீதி போராட்டங்களால் தென்னிலங்கையை முடக்க தலைப்பட்ட JVP காரருக்கு இப்போது தாம் ஆட்சி தரப்பில் இருக்கும்போது தமது ஆட்சியில் எதிரணியினர் இவ்வாறாக தென்னிலங்கையை முடக்க தலைப்படுவதை கண்டு சகித்துக் கொள்ள முடியவில்லை. இதே போலவே ஸ்ரீலங்காவின் நிறைவேற்று அதிகார அரசு தலைவர் பதவியை வழங்கிய JR Jayewardene, அதாவது ரணில் விக்ரமசிங்கவின் மாமனாரான JR Jayewardene நிறைவேற்று அரசு தலைவர் பதவியை உருவாக்கி கொண்ட போது அதில் ஒரு சூட்சுமத்தை புகுத்திக் கொண்டார். அந்த சூட்சுமத்தின் அடிப்படையில் நிறைவேற்று அரசு தலைவர் ஒருவர் தனது பதவிக்காலத்தில் செய்த தவறுகள் அவரது ஓய்வு நிலையில் அவரை தீண்டாதபடி அவருக்கு சில அரசியலமைப்பு கவச நிலை வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் தனது மாமனார் வழங்கிய இந்த கவச நிலையை 2015 மைத்திரியுடன் இணைந்து தான் உருவாக்கிய யகப்பாலனை எனப்படும் நல்லாட்சி காலத்தில் ரணில் நீக்க உதவி செய்து கொண்டார். அதாவது 19ஆம் திருத்தத்தின் அடிப்படையில் JR உருவாக்கிய கவச நிலைமை பலவீனப்படுத்தப்பட்டது. இப்போது அந்தோ பரிதாபமாக ரணில் காட்சி அளிக்கின்றார். அதாவது தனது ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட அதே 19ஆம் திருத்தத்தின் அடிப்படையில் ஸ்ரீலங்காவின் வரலாற்றில் முதன் முதலாக கைது செய்யப்பட்ட முன்னாள் அரச தலைவர் என்ற பதிவை அவரே பெற்றுவிட்டார். இது ஒரு வகையில் பார்த்தால் தீட்டிய மரத்தில் கூர் பார்ப்பது இல்லையென்றால் பொல்லை கொடுத்து அடிவாங்கும் நிலைக்கு ஒப்பானதுதான். ஒருவேளை அன்று ரணில் 19ஆம் திருத்தத்தை கொண்டு வராமல் விட்டிருந்தால், இல்லையென்றால் அதற்கு நாடாளுமன்ற அங்கீகாரத்தை பெற தவறியிருந்தால் இப்போது அவர் தடுத்து வைக்கப்படும் நிலை கூட எழுந்திருக்குமா என்பது ஒரு ஐயமான விடயம்தான். ரணில் விக்ரமசிங்கவை பொறுத்தவரை அவர் AKDR தரப்பால் இலக்கு வைக்க போடப்பட்ட ப்ளூ பிரிண்ட் எனப்படும் மூலோபாய திட்டம் இந்த திட்டமல்ல, மாறாக இது patlanta என்ற விடயமாக இருந்தது. இதன் அடிப்படையில் தான் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் AKDR அரசாங்கம் patlanta தொடர்பான ஒரு பரபரப்பான பேசுபொருளை நாட்டில் உருவாக்கியது. நாடாளுமன்றத்திலும் அது தொடர்பான வாதங்களை நடத்தியிருந்தது. 35 ஆண்டுகளுக்கு முன்னர் பேசுபொருளாக இருந்த patlanta வதை முகாமை கிளறி அதில் ரணிலை மாட்டி வைக்கும் வகையில்தான் AKDR இந்த மூலோபாய வியூகம் இருந்தது. ஆனால் AKDRஐ எதிர்பாராத வகையில் patlanta வதை முகாம் குறித்த விடயங்கள் கிளறப்பட்டால் கிளர்ச்சி காலத்தில் JVPயினர் செய்த கிளர்ச்சிகளும் அல்லையென்றால் கிளர்ச்சிகள் தொடர்பான குரூர வன்முறைகளும் விசாரிக்கப்பட வேண்டும் என்று ஒரு குரல் நாடாளுமன்ற அரங்கில் எதிரணியால் முன்வைக்கப்பட்டதால் அனுர தரப்பு இந்த விடயத்தில் துணுக்குற்று பட்டலந்தவில் ரணிலை மாட்டும் வியூகத்தை பின்னகர்த்தியது. இதன் பின்னர் தான் இப்போது பயணங்களுக்கான செலவீனம் என்ற வகையில் ரணில் இன்னொரு முனையில் குறிவைக்கப்படுகின்றார்.
யதார்த்தத்தின்படி நோக்கினால் ரணிலின் வழக்கில் அவருக்கு பிணை கிட்டியதோ இல்லையென்றால் அவர் மீதான வழக்கில் AKDRின் பிடி இறுகியதோ ரணிலுக்குரிய மேற்குலக கவசங்கள் வலுப்படுவது தெரிகிறது.
வேற்றுமையில் ஒற்றுமை கண்டு ஏற்கனவே எதிர்க்கட்சி குழு கொழும்பிலுள்ள ராஜதந்திர சமூகத்துடன், குறிப்பாக அமெரிக்கா, இந்தியா, சீனா போன்ற ராஜதந்திரிகளுடன் ரணில் விடயத்தை போட்டுக் கொடுக்கின்றன. மேற்குலகை பொறுத்தவரை, இல்லையென்றால் அதன் ராஜதந்திரிகளை பொறுத்தவரை, ஏகேடிஆர் அரசாங்கம் தற்போது ரணில் மீது சுமத்தும் பயணப்பண முறைகேட்டு குற்றச்சாட்டு ஒரு அற்பமான குற்றச்சாட்டு, ஒரு கொசுறு குற்றச்சாட்டு என்ற நிலைப்பாடும் எண்ணமும் உள்ளது. இதனால் தான் வேற்றுமையில் ஒற்றுமை கண்டு எதிர்க்கட்சி குழு கொழும்பிலுள்ள ராஜதந்திர சமூகத்துடன் ரணில் மேற்பார்த்த தொடர்பாடலை செய்யும் போது அந்த தொடர்பாடலின் மீது ராஜதந்திர சமூகமும் அவதானத்தை செலுத்திக் கொள்கிறது. ரணில் மீதான பயண பண முறைகேட்டு குற்றச்சாட்டு ஒரு அற்பமான குற்றச்சாட்டு என்பதால் இது ஏகேடிஆர் தரப்பின் சர்வாதிகாரத்தை நோக்கிய ஒரு உந்தித்தள்ளல் நகர்வு என எதிர்க்கட்சிகள் குறிப்பிடுவது மேற்குலகத்தையும் சற்று அசைக்கக்கூடும். ரணில் விக்ரமசிங்கவை மையப்படுத்திய இந்த குற்றச்சாட்டில் இப்போது ஸ்ரீலங்காவில் ஒரு புதிய விவாத களம் எழத் தலைப்படுகின்றது. அதாவது அரச தலைவர் ஒருவரின் பணி 24 மணி நேர பொறுப்புக்குரிய பணி என்றால் அவ்வாறான ஒரு பொறுப்பில் உள்ளவரின் அதிகாரபூர்வ செலவு எது, தனிப்பட்ட செலவு எது என எவ்வாறு தெளிவாக வரையறை செய்து கொள்வது என்பதே இந்த விடயத்தின் முக்கியமான மையப்புள்ளி. உண்மையில் இது ஒரு புதிய வாத பிரதிவாதத்தை ஸ்ரீலங்காவின் அரசியல் களத்தில் ஏற்படுத்திக் கொள்வதால் ரணில் மீதான குற்றச்சாட்டுக்கள் ஒருவேளை அரசியல் பழிவாங்கலாக இருக்கக்கூடுமோ என்ற ஒரு விமர்சனமும் முன்னிலைப்படுத்தப்படுகின்றது. இவ்வாறான விமர்சனங்களின் பின்னணியில்தான் ரணில் மீதான விடயத்தை தூக்கி பிடித்து அதில் அரசியல் ஆதாயத்தை தேடும் வகையில் எதிர்க்கட்சிகளும் குறுகிய மற்றும் நீண்டகால செயல் திட்டங்களுக்காக தமது கண்களையும் காதுகளையும் நகர்வுகளையும் உன்னிப்பாக்கிக் கொள்கின்றன. குறிப்பாக எங்கே தாங்களும் ரணில் போல உள்ளே தூக்கி போடப்பட்டு விடுவோமோ என சஞ்சலமுள்ள மைத்திரி, மஹிந்த போன்றவர்கள் இப்போது ரணில் ஆதரவு நிலையில் அதிகமாக கொடிபிடித்து அரச எதிர்ப்பு போராட்டங்களுக்கு முன்னிலைப்படுவது அசாதாரண காட்சிகளை உருவாக்கிக் கொள்கிறது. ரணிலுக்காகவும் அரசாங்கத்தின் ஜனநாயக விரோத நகர்வுகளை எதிர்க்கவும் என்ற வகையில் எதிர்க்கட்சிகள் ஒரு ஒருங்கிணைந்த செயற்குழுவை அமைக்க மீண்டும் ஒரு முறை முருங்கை மரத்தில் ஏற தலைப்படுகின்றன. அநேகமாக இந்த முருங்கை மரமேறல் நிகழ்வு நாளை ஒப்பேற்றப்படலாம் என தெரிகிறது. ஆக மொத்தம் ரணில் விக்ரமசிங்க தற்போது ஒரு புலிவாலாக ஏகேடிஆர் தரப்புக்கு மாறிவிட்ட பின்னணியில் சந்தடி சாக்கில் ஸ்ரீலங்காவின் பாதாள உலகம் ஒரு மிஷனையும் ஸ்ரீலங்காவின் அரசியல்வாதிகள் இன்னொரு செயற்திட்டத்தையும் போடுவதால் இலங்கையை மையப்படுத்திய எதிர்வரும் நாட்கள் அச்சத்துக்கு உள்ளான நிலையில்தான் கடப்பதை தெளிவாகவே காண முடிகிறது.